சந்தோஷத்தை
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன்.
Initiative, I think it's time to thank the officials. So நமக்காக officials எல்லாருமே வந்திருக்காங்க, boys and girls. நன்றி, thank you so much for initiating, sir. I think சாருக்கு ஒரு நல்ல thank you சொல்லலாம் நம்ம எல்லாருமே சேர்ந்து. So எங்களுக்காக எஸ்பி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த நேரத்தில் அதிகமாக பேசினா யாருக்கும் பிடிக்காது. ஸோ நோ ஸ்பீச், ஒரே ஒரு வார்த்தை, சந்தோஷமாக இருங்க. ஆனால் சந்தோஷம் அடுத்தவங்களுடைய உரிமையை மூக்கை உரசக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், மற்றவர்களுடைய சந்தோஷத்தை குறைக்கும் விதமாகவோ அதை தடுக்கும் விதமாகவோ இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எண்ணம் சரியாக இருந்தால் செயல்கள் சரியாக இருக்கும். செயல்கள் சரியாக இருக்கும்போது செய்கின்ற எல்லாமே சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you so much, sir. We request the, the collector to share a few words with us.
அனைவருக்கும் வணக்கம். மிக்க நன்றி. முதலாவதாக மாண்பு அமைச்சருக்கு நன்றி. முதற்கண் தமிழ்நாட்டிலே சொல்ல போனோம்னா ஒரு டவுன் பஞ்சாயத்துல ஒரு நம்ம ஸ்ட்ரீட், அதுவும் அண்ணாமலை நகர் நடக்குது. அதற்கு வாய்ப்பு வழங்கிய அரசு, மாண்பு அமைச்சர் மற்றும் இருக்க அனைவருக்கும் நன்றி. ஃபர்ஸ்ட் நாங்கள் போன மாதம் கடலூர்ல நடத்தினோம். அதை தொடர்ச்சியாக தொடர்ந்து நாங்கள் சிதம்பரத்தில் நடத்தணும் நடத்துகிறோம். இன்னைக்கு அடுத்த மாதம் விருதாச்சலத்தில் நடத்தலாம்னு இருக்கோம். இது மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை மக்களிடம் போதை ஒழிப்பு, முக்கியமா போதை ஒழிப்பு கொண்டு போனது எங்களோட வேண்டுகோள். இவ்வளவு பேர் நீங்க சும்மா கூப்பிட்டா வரமாட்டீங்க. ஒரு டான்ஸ் பாட்டோட ஒரு மெசேஜ் கொடுக்கணும் எங்களோட ஆசை. போதை பொருள் மற்றும் சிகரெட், குட்கா போன்றவற்றை அவாய்ட் பண்ணணுன்றது எங்களோட முக்கியமான வேண்டுகோள். இரண்டாவது, சாலை பாதுகாப்பை முன்னிட்டு அனைவருமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒரு சின்ன விஷயம், நாங்களும் இந்த வயசுலாம் தாண்டி தான் இங்கே வந்திருக்கோம். அந்த போதை என்ற பழக்கத்தை யார் எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், சரியான பாதையை தேர்ந்தெடுத்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவரையும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இதுக்கப்புறம் மொக்க போட விரும்பல. Wish you all the best.
பட் ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி மாண்பு அமைச்சர் பேசுறதுக்கு முன்னாடி அனைவருமே போதை பழக்கத்துக்கு எதிரான உறுதிமொழி கண்டிப்பா எடுக்கணும். எடுக்கலாமா? எடுக்கலாமா? நான் சொல்ல சொல்ல நீங்க எல்லாம் திரும்பி சொல்லணும். போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி. சவுண்டே கேட்கல, பாட்டு போட்டா ஆடுறீங்க, சொன்னா கேட்கணும். அண்ட் போதைப் பொருட்களுக்கு முக்கியமா வந்து சே நோ டு ட்ரக்ஸ். இறுதியாக நம்முடைய மாண்பு அமைச்சர் இந்த பெர்மிஷன் கொடுத்தது மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு உங்க மாவட்ட நிர்வாகம் உங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்து மாண்பு அமைச்சர் அவர்களை உரையை கேட்கும்.
ஸோ அமைச்சர் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி கலெக்டர் அமைச்சருக்கு ஒரு சின்ன ஒரு மொமெண்டோ பிரசன்ட் பண்றாங்க நம்ம ஸ்ட்ரீட் சார்பாக. ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல கை தட்டிடலாம். நம்ம ஸ்ட்ரீட் வெறும் ஒரு ஹாப்பனிங்கான சண்டேவா மட்டும் இல்லாம say no to drugs and ride safety அப்படிங்கிற ரெண்டு மிகப்பெரிய இனிஷியேட்டிவை கொலாபரேட் பண்ணி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடிஷன் ஆஃப் நம்ம ஸ்ட்ரீட் நடந்திருக்கு. அதுக்காக நம்மளுடைய டவுன் பஞ்சாயத்து சார்பாக வந்திருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனை அனைவருக்கும் இதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் மற்றும் சப் கலெக்டர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அதிகாரிகளுக்கும் முதற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்தை உங்களுடைய பயன்பாட்டிற்கு அளித்த அனுமதி அளித்த பல்கலைக்கழக விசி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்துள்ள மாவட்ட நிர்வாகத்திற்கு நான் மனமார்ந்த பாராட்டையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முதல் முயற்சி. ஆக இந்த தினம் அதிகமாக பேசி உங்களெல்லாம் அறுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு விரும்பல. பேசவும் தெரியல எனக்கு, எப்படி பேசுறது. ஏன்னா இவங்க வந்து அதிகமான இவ்வளவு நாங்களே இருப்போம். இந்த வீட்டுக்கு அந்த ராஜேந்திர சிலை வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு எழுச்சியான ஒரு கூட்டம். இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க. இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். இந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்ற எந்த இந்த கருத்தை, இந்த போதை ஒழிப்பு இங்கே நம்முடைய மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடத்தப்படுகின்றது. ஒரு முதல் முயற்சியாக சென்னையிலே சென்னை, கோயம்புத்தூர் என்று இருந்து ஒரு பேரூராட்சி அளவிலே, நகராட்சி அளவிலே இந்த முயற்சி எடுத்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாக ஆட்சியர்களுக்கும் கண்காணிப்பாளர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்து, நன்றி.
Thank you sir, thank you so much.
So thank you very much. இது வரைக்கும் எத்தனையோ சிட்டிஸ்ல நாங்கள் வந்து இந்த மாதிரி ஹாப்பனிங்கான சண்டே பார்த்துருக்கோம். பட் முதல் முறையாக இவ்வளோ தூரம் கூட்டம் இருந்து பார்க்குறோம். அது ஃபர்ஸ்ட் எடிஷன் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு அவேர்னஸும் கொலாபரேட் பண்ணி இவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணதுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் சார், ஒரு சின்ன ரிக்வஸ்ட் சார், இந்த சைடு ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுறீங்களா? அத்தனை பேரும் உங்களுக்காக ஹாய் சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க பாருங்க. This is the energy of Chidambaram. மீண்டும் ஒரு முறை, thank you so much, officials, for joining all the way. Thank you so much for this beautiful initiative as well. Thank you very, very much. மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய officialsக்காக ஒரு பெரிய பெரிய நன்றி சொல்லி ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தலாம். Without them, this wouldn't have been possible. Thank you once again. And இந்த தருணத்தை இந்த ஈவெண்ட்டை முழுக்க முழுக்க ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய நம்மளுடைய Elephant Studios அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you so much, team, for putting this together. And we would also like to thank our sponsors. The show is powered by Zaros, associate sponsors New Murthy Cafe, V D L Cinemas Chidambaram, other sponsors Kasturi Bai Company, Hotel Sarada Ram, Shemford Futuristic School, Cake Bro, media partners Hindu Tamil Disai, F M partners Suryan F M ninety-three point five, screen partner Cube, press partner Chidambaram Patrikayaalargal Munnetra Sangam, live partner Jayam Cable Network, design partner Ganesh Digital Printing, D J partner V D J Sundar and Jarvins avargal, N G O partners Chidambaram Varthagar Sangam, Lions International, Rotary International, Indian Red Cross Society, activity partners Fine and Petal, Tandavam Dance Academy, Eagle Tattoo Studios, A R Painting Studio, District Mallakhamb Association, Yoga Lash, Chitrambalam Sports Club. மீண்டும் ஒருமுறை thank you so much for associating with us. In case யாராவது விட்டுனாலும் மிகப்பெரிய sorry and thank you once again, thank you so much. Having said that, அடுத்த ஒரு பியூட்டிஃபுல்லான எனர்ஜெட்டிக்கான ஒரு ஜும்பா பார்க்கலாமா? திருப்பியும் நம்ம எல்லாருமே டான்ஸ் ஆடலாமா? ஓகே தானே? ஓகே, சோ இன்னும் மூணே பெர்ஃபார்மன்ஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த என்ன என்ன பெர்ஃபார்மன்ஸ் சொல்றது? மூணு பெர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் என்னது? சத்த பத்துல என்ன வரப்போகுது? சோ டிஜே வரணும்னா உங்களுடைய சேஃப்டியும் நீங்க உங்களுடைய கோஆபரேஷனும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாய்ஸ் ப்ளீஸ் யாரும் புஷ் பண்ண வேணாம். அதே மாதிரி இந்த என்டையர் செட்ல சார் சொன்ன மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ், நிறைய கூட்டம் இருக்கு. பட் இருந்தாலும் நிறைய ஆக்டிவிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்க தனியா பேண்ட் கூட பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்க வந்து போய் பார்க்கணும் நாங்க ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். இந்த மேடை மட்டும் கிடையாது. Now we have Vishwa அவர்கள் on the stage with us. He's going to be doing the Zumba and நம்ம எல்லாருமே சேர்ந்து அவரோட டான்ஸ் ஆட போறோம். ஓகேயா? நீங்க எல்லாம் டான்ஸ் ஆடினா மட்டும் தான் நம்ம எனர்ஜியை காமிக்க முடியும். சிதம்பரம் மக்களே.